Hi guys, இன்னைக்கு டேட் வந்து மாங்காய் சாப்பிட்றேன். மாங்காயில் உப்பு மிளகாய் போட்டு. ஸோ இன்னைக்கு டேட் வந்து May twenty one twenty twenty five. Gobi fried rice சாப்பிட போகிறேன். கொஞ்ச நாளாக அவுட் ஆஃப் ட்ராக் போயிட்டேன் ஃபேட் லாஸ் ஜேர்னியில். செவன்ட்டி சிக்ஸ்லேருந்து வந்தேன், சிக்ஸ்டி ஃபைவ் வரைக்கும் ஒரு கட்டத்தில் வந்துட்டேன். ஒரு ஒன் வீக் பிரேக் எடுக்கலாம்னு நினச்சேன். அது ஒன் மந்த் பிரேக் ஆகி என் ஹேபிட் எல்லாமே மாறிடுச்சு. நல்லா ஜங்க்கு சுகருக்கு அடிக்டட் ஆகிட்டேன். இதோ இப்போ கூட hide and seek Good Day biscuit சாப்பிட்டு இன்னும் எனக்கு கிரேவிங் இருக்காது, ஏன்னு தெரியல. சுகர் சாப்பிட்டக்கப்புறம் சாப்பாடு சாப்பிட்ணுன்னு தோணுது, சாப்பாடு சாப்பிட்டக்கப்புறம் சுகர் சாப்பிட்ணுன்னு தோணுது, இது ரெண்டும் முடிச்சக்கப்புறம் ஜூஸ் குடிக்கணும்னு தோணுது. அப்பப்பா, அதனால் சரி இப்போ கடைசியாக ஒரு வாட்டி கோபி ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டுட்டு ம் டென் டேஸ் முழு முழு முயற்சியாக ட்ரை பண்ணலாம் வெயிட் குறைக்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி எத்தனையோ வாட்டி நான் ட்ரை பண்ணியிருக்கேன், எத்தனையோ வாட்டி. உண்மையாக சொல்லிட்டா கவுண்ட் வச்சா ஹண்ட்ரட் கிட்ட போகும் நிஜமாக. நம்ம எட்டு வருஷமாக ட்ரை பண்ணிட்டுருக்கேன் இந்த மாதிரி ஃபேட் லாஸ்லாம் பண்ணணும். இந்த மாதிரி நிறைய வீடியோ என்கிட்ட இருக்குது. நான் ஒரு நாள் மேபி ஒரு நல்ல யூடியூபராக ஃபேமஸ் இன்ஃப்ளூயன்சராக ஆனதுக்கப்புறம் நான் அந்த வீடியோஸ்லாம் டச் பண்ணி போடுறேன். வீடியோ மட்டும் தான் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன், ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் இன்னும் வர மாட்டேங்குது. யா ஸோ அதான் இந்த இந்த போஸ்ட் இந்த வீடியோவில் என்னென்னா, இது சாப்பிட்டக்கப்புறம் நான் வெயிட் செக் பண்ணுவேன். இதோட முடிச்சுட்டு போகிறேன் என்னோட இன்னைக்கு நாளோட லாஸ்ட் மீலில். ஆக்சுவலாக இதே இதே அளவு தேங்காய் பால் சாதம் வீட்டில் செஞ்சாங்க, சாப்பிட்டேன். மாங்காய் சாப்பிட்டேன், ஒரு மாங்காய் இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதுவும் காலி பண்ணிருவேன். ஆள் ஆசையாக கொடுத்தது, ஸோ அதை சாப்பிடாம அதை வச்சா எனக்கு பிடிக்காது, ஸோ சாப்பிட்ருவேன். அப்புறம் ஒரு குட் டே பிஸ்கெட்டு நம்பலாம், இப்போ தான் சாப்பிட்டு கவர் போட்டேன். ஒரு பத்து ரூபா குட் டே பிஸ்கெட்டு, ஒரு ஹைட் அண்ட் சீக் பிஸ்கெட் ஃபுல்லாக, அப்புறம் கொஞ்சம் சாப்பாடு பருப்பு பொடி போட்டு சாப்பிட்டேன். ஒரே கிரேவிங்காக இருக்குது இன்றைக்கி ஃபுல்லாமே. ஒரே டோப்பமைனை, ஒரு சீப் டோப்பமைனை நோக்கியே என் பிரெயின் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி அதை ஃபுட் மூலியமாக தான் எடுத்துக்கிறேன். ஒரு மாதிரி இன்செக்யூர்டாக இருக்குது எனக்கு இந்த மாதிரி ஃபேட்டாக இருக்கிறது, ப்ளோட்டடாக இருக்குது வேறு. இப்போ பாருங்க, நிறையா மாற்றணும் தலைவா. இப்போதைக்கு ஐடியா என்னென்னா, எனக்கு பணக்காரன் ஆகணும், சரியா? மணி இல்லாமல் நிறைய இடத்துல நான் நிறைய இடத்துல கஷ்டப்பட்டுருக்கேன், இன்னுமே கஷ்டப்பட்டுட்ருக்கேன். இப்போ ஒரு வேலை, ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன், சேல்ரி வருது, But அப்போது எனக்கு மணி பத்தலை. அண்ட் நான் அந்த ஒன்றும் மொக்க சேல்ரி கம்மியாக இருக்குது அப்படின்னு நான் ப்ளேம் பண்ணல. நல்ல சேலரியே வருது, ஒரு வேலை இருக்குது, சேல்ரி வருது, but still I am suffering a lot. நேற்று கூட என் ஆளை பார்க்க ஊருக்கு போகிறேன். கவர்மெண்ட் ஓகே, நான் கவர்மெண்ட் பஸ்ஸில் போகிற தப்புன்னு நான் சொல்லலை. பட் எனக்கு ஒன் டே அங்கேருந்து போயிட்டு இங்கே வந்துடணும். ஒரு செவன் ஹவர்ஸ் ட்ராவல் போகிறதுக்கு வரத்துக்கு ஒரு செவன் ஹவர்ஸ் ட்ராவல். ஒரு நாளில் நான் ஃபோர்டீன் ஹவர்ஸ் ட்ராவல்லே இருக்கணும். அவ்வளோ யோசிக்கிறேன். ஒரு ஒரு செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் செலவு பண்ணி ஸ்லீப்பரில் போகிறதுக்கு. கவர்மெண்ட் பஸ்ஸில் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸில் போயிட்டு வந்தேன். இன்றைக்கி ஃபுல்லாக பெயின். அது ஏன் அப்படி யோசிக்கிறேன் எனக்கு தெரில. அண்ட் கல்யாணத்துக்கு காசு சேர்த்து வைக்கணும். சொந்த வீடு இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது உண்மையாலே. சொல்லுங்க, அதெல்லாம் சொல்ல தேவையில்ல. ஸோ இதெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு கண்டிப்பாக ரீச் ஆகணும். முதல்ல ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அதில் ஃபஸ்ட் ப்ராப்ளம் வந்து நான் எனக்கு இந்த ஃபேட் லாஸ் பண்ணணும். I am not functioning my full பொட்டென்ஷியல்னு நான் பிலீவ் பண்ணுறேன் ஃபேட்டாக இருக்கிறதுனால. ஸோ இந்த ஃபேட் லாஸை சயின்டிஃபிக் வேலை பண்ணிவிட்டு இந்த என்னை வச்சு நான் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு அவன் சொல்கிறது இவன் சொல்கிறது எல்லாம் என்னென்னமோ சொல்கிறாங்க ஃபேட் லாஸில், அதை பண்ணி இதை பண்ணி அதை பண்ணி இதை பண்ணுன்ட்டு. ஸோ அது பண்ணிவிட்டு ஃபேட் லாஸை பண்ணிட்டு அது ஒரு ப்ரோக்ராமாக இது பண்ணி அதை வந்து ப்ரா மானிட்டைஸாக மாற்றணும். அதான் என்னோடய ஃபஸ்ட் ஐடியா. எய்தர் புக்காக எழுதி விடலாம், யூடியூபராக என்ன என்னால் ஆக முடியல, நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ இல்லை, ஒரு சிக்ஸ் இயர்ஸாக ட்ரை பண்ணிட்டுருக்கேன். எனக்கு எடிட்டிங் பிடிக்க மாட்டேங்குது, வரமாட்டேங்குது. அண்ட் கன்சிஸ்டன்சி இல்லை டெய்லியும் வீடியோ போடுறதுக்கு. எடிட்டிங் இல்லைன்னா கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும், அப்போ தான் யூடியூபர் ஆக முடியும். அதுவும் இல்லை. ஸோ இப்போதைக்கு என்ன ஐடியானா, செம்மையாக ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணிட்டு, செம்மையாக இல்லை ஓகே, செம்மையாக பண்ணுறதுக்கு ஒரு வருஷம் ஆகுமே, சரி ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் வச்சு அதை வச்சு கான்டென்ட்டில் வியூஸ் அள்ளி, பட் ஏமாற்றக்கூடாது யாரையும், வீடியோஸாகவும் போடணும். இந்த ஃபேட் லாஸ் ஜேர்னியை வச்சு மணி பார்க்கணும் ரீசனபிள் ப்ரைஸில். அதுதான் என் ஐடியா. இப்போ ஒரு ஒரு புக்கு எழுதுறேன், ஹண்ட்ரட் ருபீஸ்னு வச்சுக்கலாம் ஒரு புக்கு. அந்த புக்கு சூப்பராக எழுதிட்டேன்னு வைங்க, ஒரு தௌசண்ட் மெம்பர்ஸ் வாங்கினாங்கன்னா எனக்கு ஒன் லேக் ருபீஸு. எப்படி அந்த மாதிரி ஒரு ஐடியா இருக்குது. அதுதான் அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட். இது கிடையாது, எப்பயோ ஆரம்பிச்சிட்டேன். தோல்வி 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 பாயிண்டில் தான் நான் நிற்கிறேன். பட் அகெயின் ஸ்டார்ட் பண்ணாதான். ஸோ இப்போதைக்கு நெக்ஸ்ட் டென் டேஸ் வந்து நான் கொஞ்சம் இந்த கிராஷில் இருக்கலாம்னு இருக்கேன். கிராஷ் டயட் இல்லை, கொஞ்சம் நிறைய கலோரிஸ் பேர்ன் பண்ணலான்னு இருக்கேன். கொஞ்சம் சாப்பிட்றது க்ளீனாக, கொஞ்சம் தண்ணி நல்லா குடிச்சு செவன் ஹவர்ஸ் ஸ்லீப் வச்சுட்டு இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் இருந்துட்டு கலோரி டெஃபிசிட் டயட்டில் இருந்துட்டு அண்ட் சுகர் இன்சுலின் லெவல்ஸை கரெக்டாக மாற்றுற மாதிரி பண்ணிட்டு அப்படி ஃபேட் லாஸ் பண்ணலான்னு இருக்கேன். வெயிட் லாஸ் தான் ஆகும்னு நினைக்கிறேன், தெரியல. ஸோ இப்போ சாப்பிட்டு வெயிட் செக் பண்ணுவேன். அந்த வெயிட்லேருந்து த்ரீ கேஜிஸ் குறைக்கிறது டார்கெட்டாக வச்சுக்கலாம் ஜூன் ஒன் அப்போது. ஓகேவா? டென் டேஸில் நாளைக்கு காலைல எம்டி ஸ்டொமக்கில் செக் பண்ணுறேன். அதுலேருந்து ஒரு two kg or three kg one வீக்குக்கு ஒன் கேஜி தான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி குறைக்கணும் ஹெல்த்தி வேல. Will see என்னன்ட்டு. ஓகே, அதுதான். So I am going to enjoy my gobi fried rice before I will complete this. உப்பு சாப்பிட்ருக்கேன், நிறைய சோடியம் இன்டேக் நிறைய சோடியம் இன்டேக்கு. நாளைக்கு கண்டிப்பாக வெயிட் இன்க்ரீஸ் தான் இருக்கும் வாட்டர் ரிட்டன்ஷனால். பார்ப்போம். சாரி, இந்தாங்க உங்களுக்கு ஒரு வாய், நீங்களும் சாப்பிடுங்க. கடைசியாக கோபி ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு உங்கள் டயட் ஆரம்பிங்க, உங்கள் சிக்ஸ் பேக் ஜேர்னி ஆரம்பிங்க. ஸோ வெயிட் செக் பண்ணலாம். இன்றைக்கி டேட் வந்து யா இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி twenty first twenty first of May twenty twenty five. Light வெயிட்டாக ட்ரெஸ் போட்டுக்கணும். ட்ரெஸ் இல்லாமல் வெயிட் செக் பண்ணுறது ரொம்ப நல்லது. கதவு சாத்திக்கணும். அப்போது sixty seven point eight kgs. நம்பலையா? குறைச்சி காட்டுறேன். ஃபேஸ்லேயும் நிறையா பிம்பிள்ஸ் வந்துருச்சு, எக்கச்சக்கமாக பிம்பிள்ஸ் வந்துருச்சு. ஒரு மாதிரி டல்லாக இருக்குது, எனர்ஜியே இல்லை. தூங்கிட்டே இருக்கணும், பெட்டில் படுத்துகிட்டே இருக்கணும்னு தோணுது. இப்படி இருக்கிறேன்னா இப்படி தான் இருக்கேன்.
ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நான் குறைக்க போகிறேன், நான் அது பிடுங்க போகிறேன், இது பிடுங்க போகிறேன் அப்படின்னு சொல்லவே கூடாது. இது சொல்கிறதே ஒரு ஃபேக் அச்சீவ்மெண்ட்டை நம்ம பிரெயின் நினச்சிக்கும். ஸோ மாற்றணும். தான் வெறுப்பாக இருக்குது எனக்கு, சத்தியமாக பிடிக்கல லைஃபே. என் மேலே தான் தப்பு, ஒரு மாதிரி டிப்ரெஷனாக இருக்குது. இது மட்டும் இல்லை, நிறைய பிரச்சனை இருக்குது. இந்த ஈஸியாக இது பண்ண முடியல, எப்படி எல்லாம் பண்ண போகிறேன்னு தெரியல. ஸோ பட்டு பட்டு அப்படி இருக்கக்கூடாதுல்ல, மாறு.